காதல் வந்துருச்சு வந்துருச்சு.
இங்க, இங்க, இங்க.
ஏய், ஏன் அடிக்கிற?
அட்டப்படக்கமா இல்லையா? அட்டப்படமா.
யார் தெரியுமா? இளவரசர். ஒரு வணக்கத்தை போட்டுக்க.
வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம். அம்மா, எனக்கு யாரோ எவரோ செவரோ கவரோ.
கௌரவ
யாரோ எவரோ கௌரவ செவுரோ.
கௌரவ வைக்கிறவரா?
அதாவது கௌரவ உங்களை பார்த்தாலும் பனி மிட்டாய் விற்கிற மாதிரி இருக்குது.
ஓ, என்ன ஊரியா நீங்க?
ஏங்க இந்த பக்கம் வந்து வந்தவாசி வந்தவாசி.
ஏங்க வந்தவாசி பக்கம்.
ஆமா, நாங்க நாட்டியாளர் வந்திருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா,
எங்க அண்ணன்.
பேர் என்ன?
இது என் தங்கச்சி.
உனக்கு தங்கச்சியா?
எங்க தங்கச்சி?
எனக்கு தங்கச்சி.
உனக்கு தான் தங்கச்சியா?
சத்தியமா எனக்கு தங்கச்சி.
உங்க அப்பா எங்க போயிருந்தாரு?
எங்க அப்பா ஊர் மேல போயிருந்தாரு.
தமக்கை.
தமக்காய்.
ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேர் நாராயணசாமி.
நாராயணசாமி.
நாராயண மூர்த்தியா நாராயண சாமியா?
ஏதோ ஒரு சாமி கொடுத்துங்க. இருந்தாலும் எங்க அண்ணனுக்கு தெரியாத வித்தியே கிடையாது.
ஆமா,
ஆமா, எல்லா ராகத்தையும் கரைச்சு குடிச்சவர் எங்க அண்ணன்.
அப்படியே கரைச்சு குடிச்சுக்கிறேன்.
ஓ, இது சாதாரண நாடு கிடையாது. சுகுணபுர நாடு இசைக்கு பேர் நாடு. இந்த நாட்டுக்குள்ள வரணும்னா இசை நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
எங்க எல்லா இசையும் கரைச்சு குடிச்சிட்டு வந்துக்கிறேன்.
ஜெக்கிலே பக்கெட்லயா?
அன்னக்குடியில.
ஓ, அப்படின்னா முதல்ல ராகத்தை பத்தி ஒண்ணு கேட்கிறேன்.
ராகம்.
ஆமா ஆமா, நான் பாடுற பாட்டு இந்த ராகம் தான் நீ சொல்லிட்டேன்னா நீ தேர்ச்சி.
அப்படியே ஏமா தங்கச்சியா, ஒரு ராகம்
ஆமா
ராகம்
எடுக்கிறாராம்.
ஆமா ஆமா, தெரியுமா?
எல்லா ராகமும் தெரியும்.
பெட்டிக்கார, இப்ப ஒரு பாட்டு பாட போறேன். அந்த ராகத்தை சொன்னாதான் உங்க உள்ள வர முடியும். சரியா? என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, நெஞ்சை தொட்டு கிள்ளி கொண்ட நங்கை ஊரு என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, ஓ பைங்கிலி நிதம் என்னை தொட்டு.
என்னை தொட்டு
இது என்ன ராகம்? இந்த ராகத்தை சொல்லு அப்படியே.
இது இது இது
நவரச கானடா கானடா.
கானடா கானடா எப்படி கானடா ராகம் பாத்தீங்களா?
கனடா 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 ராகம்.
எங்க அண்ணன் கேளுங்க.
நான் எப்பேற்பட்டால் உடனே நீ மறுபடியும் சோதிச்சு பாரு. ஆமா.
மறுபடியும் சோதிச்சு பாரு.
இப்ப மாட்ட போற பாரு இப்போ.
ஆ ஆ
ஒரு பொன்மானை நான் காண தகுதி வைத்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகுதி வைத்தோம், சலங்கை இட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு, அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்த பரவசம்.
ஐயோ,
ஒரு பொன்மானை நான் காண தகுதி வைத்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகுதி வைத்தோம்.
இது என்ன ராகம்?
இது
இந்த ராகத்தை சொல்லி ஆகணும்.
இது இங்க வந்துருச்சு.
பூபால் பூபால்.
பூபால.
டிரைவர் பூபாலா?
ஐயோ ஐயோ, தத்திர முடிச்சவனே.
டிரைவர் பூபாலா?
பூபால் இல்லையா? பூபால ராகம்.
பூபால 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 ராகம், பூபால ராகம்.
பூபாலுக்கு போறாங்க.
பூபால பூபால ராகம்.
எனக்கு சந்தேகமாவே இருக்குது.
ஏய், என்னவோ நம்ம மாட்ட போறோம், நம்மள கம்பத்துல கட்டி வச்சு ஒதுக்கி போறாங்க.
அதான் டோல் கட்டான பூபால பார்த்தோன்னே ஞாபகம் வந்து போச்சு.
அதான் பூபாலம்.
ஓ, இப்ப இந்த பாட்டு எல்லாரையும் பாட முடியாது.
ஆ.
ஒரு சில பேர் தான் இந்த பாட்டை பாடுவாங்க.
அடேடே.
இந்த ராகத்தை பாடுறேன், இது நீ சரியா சொல்லிட்ட நாட்டுக்குள்ள வந்துடலாம்.
ஆ. ஆ.
அப்படியா?
அடேடே.
ஆ?
முக்கி முக்கி பாரு கொஞ்சம்.
ம்.
நானும் உந்தன் உறவை ஆ, ஓ, ஆ, ஆ, ஆ.
ஐயோ
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, விதி வந்த வேளை வேடன் செய்த லீலை சிறகுகள் முறிந்ததம்மா, நீரில் கலந்ததம்மா உயிரே.
ஐயோ, ஏறுறா ஏறுறா, பறக்கத்துக்குள்ள ஏறுறா.
ஓ, இது முக்கியமான ராகம்.
ஆ.
மடிச்சு மடிச்சு மடிச்சு.
இந்த ராகத்தை சொல்லிட்டேன்னா நீ நாட்டுக்குள்ள வந்துடலாம்.
ஆ.
முக்கியமான ராகம். ஐயோ,
முக்கியமான ராகம்.
சிவரஞ்சனி சிவரஞ்சனி.
ஆ, சிவரஞ்சினி.
யாரு உள்ள அந்த சிவரஞ்சனியா?
ஐயோ, சிவரஞ்சனி ராகங்க.
சிவரஞ்சினி ராகம்.
சிவரஞ்சனி
ஆ
ஏங்க ஏங்க சோதிச்சு பாக்குறீங்க?
ராகமா?
ஆ.
முதல்ல நாட்டிட்டு பாருங்க.
முதல் நாட்டியத்தை பாருங்க.
ஓ, ராகத்துல பரவாயில்ல, தெரியுது எல்லாமே.
ஆ.
இப்ப தாளத்துக்கு வரேன். நான் சொல்ற தாளத்தை அப்படி நீ வாசிக்கணும்.
ஆ, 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 ஆ.
தாளம்.
ஓ.
ஆ.